Suryanatham சித்தர்களை முன்னிறுத்தி கூறுவது எந்த நிழலை தீண்டி 53 பாகம் கூறுவது வரை கேட்டால் உங்களுக்கு புரியும். அனைத்தும் அநேகனாய் செயல்படுவதை உண்டு வாழும் உடலின் கூற்றை வைத்து முள்ளு கொண்டு பன ஓலைகளில் எழுதி எழுத்து வடிவம் உடல் நாடி நரம்புகள் ஒலியில் ஏகனாய் உடலுக்குள் ஆக்கியது கற்காலம் முதல். அது பொற்காலத்தில் நிலை கொண்டது குமரிக்கண்டம். பொற்புவி காலம் அடக்கிய சித்தர்கள் கோவில்களில் கற்கோவில்கள் பெருமை உள்ளடக்கம் suryanatham தலைப்பு கூறுவது உடலை வைத்து கூறுவது. அதன் வழிகளில் கூறும் உடல் அர்த்தம் மழை பொழிவது, தமிழ் எழுத்தை தேவபாஷையாக்குவது. வசி தத்துவத்தில் வரும் தேவ என்பது அக்னி கலையான சூரிய சூடிற்கு சுற்றும் வாயு சக்தி ஜீவஜாலங்களுக்கும் சூரிய சூடினை சுற்றி. அது தமிழ் பிரகிருதி எழுத்து தத்துவம். 51 எழுத்து உடல் தத்துவம் கூறும் எழுத்து ஒலியில் 18 சித்தர்கள் காண்பது தமிழ் சித்தர்களின் அனைத்தும் அதுவே. இப்படி கூறுவதில் அகத்தியர் பெருமை புரிய இங்கு ஒரு வார்த்தையில் 3 பெயர்கள் வருவதில் அதன் உள்ளர்த்தம் உடல் கூறு, அதன் செயல் பிராணயாமத்தில் மாற்றி வருவதற்குள் அநேகம் அநேகம் செயல்கள் அவர்கள் புரிந்து வருவது. எழுத்தொலி ஒலியை கருவாக்கி அதன் செயலை படித்து வருவதற்கு ஏற்ப பேறுகள் மாறுவதில் அர்த்தங்கள் தொடக்க நிலையிலிருந்து மேல் வருவது ஜீவ என்பது. ஜீவனுக்கு உடல் உறுப்புகள் எந்த செயல்? ஒன்பான அவஸ்தையில் கூறியது 3 தரம். ஜீவ அவஸ்தை, பர அவஸ்தை, சிவ அவஸ்தை. அது உடலிலிருந்து கூறுவது. அப்போது இங்கு கூறுபவை அனைத்தும் உடலிலிருந்தே பொருள் காண்பது. இங்கு ஜீவ அவஸ்தை ஜீவன் செயல்படுவதில் உயிர் உடலில் வருவது ஜீவமுக்தி, இதில் உடலில் மாறுபடுவது. இப்படி புரிய எழுத்து ஒலி இயங்கும் உடல் தத்துவம் தெரிந்தாக வேண்டும். இங்கு கூறியது தொல்காப்பியம் அ இ உ ஏ ஓ ஒலி தொல்காப்பியம் 10 குறிப்புகள் கூறியது. இது இதன் செயல் உடலில் எழுத்தொலி 5 ஸ்தான இடம். அதில் கூறியது புரிந்தவர்கள் எவர் அறிவு அவர்களுக்கு இங்கு கூறுவது. வேறு உடல் ஜீவ நிழலை தீண்டி கூறுவதில்லை. அதனால்தான் சித்தர்களை முன்னிறுத்தி கூறுவது suryanatham. அந்த வழியில் இங்கு முக்கலர் என்பது ஒரு வார்த்தையிலிருந்து அது மூன்று செயலாக பிரிவது உடல் கூத்து தத்துவங்கள். சகலர், பிரளயாக்களர், விஞ்ஞானக்களர். தேவபாஷ ஒலியில் சகலர் என்பது நீர்க்குடலிலிருந்து மாறுபடுவது. அது ச எழுத்து நீர், க ஆகார குடலிலிருந்து, ல வாயு ஓட்ட சக்தியில் உடலில், இர் அதில் ரா உடல் சூடு, புள்ளி கொப்புள் கொடியில் செயல். இது சிவவாக்கியர் கூறும் எழுத்தும் நீ எழுத்தின் வடிவம் நீ இசைந்த பண் எழுத்தின் எழுத்தும் நீ என்பதன் பொருள் புள்ளி கொப்புள் கொடியை கூறுவது. அதன் ஒலி அங்கே ஒலிப்பது. இது ஆகாரம் உண்பதால் நடப்பது. அதன் சக்தி உடலை பாதியாக்கும் வித்தையில் சகலர் என்பது நீர் தத்துவத்தின் செயல்படும் உடல் அவயவயங்களை பாதி சக்தி ஆக்குவது தாபதபசி. அப்போது பிரளயக்களர் தாபதபசில் உடல் பிரளயமானது. அது கணவன் மனைவி உறவில் உடல் சூடில் உருவாகும் உடல் பிரளயம் உங்கள் காம லகரியில் வருவது. இங்கு அதன் செயலை தாபதபசு சூடில் பக்தி காண்பது. அந்த செயல் உடல் 36 தத்துவ பொருள் கூறுவது. அதன் கருத்துக்கள் தெரிந்து பக்தி நிலையில் உடலை ஆக்குவது. இங்கு மனைவி என்பது உடலில் பெண் சக்தி, காம உடல். அதனால் நீங்கள் கணவன் மனைவி இணைவதை இங்கு கூற வேண்டாம், அப்படி சிந்திக்கவும் கூடாது. ஆண் உடலில் காமம் என்பது பெண் சக்தி, அதன் தத்துவம் அங்கே வருவது. விஞ்ஞானக்கள அறிவின் திடல் மனசு, அது ஞான அறிவில் உடல் அனுபவ அறிவு. இன்று உலகில் அறிவின் வடிவம் பல பல நிகழ்வுகளில் காண்பது. இங்கு உடல் கூத்து அறிவு அங்கு எப்படி ஆகலாம், ஆனால் இங்கு கூறும்போது உடல் அறிவு. இது எழுத்தொலி அறிவு, உடல் அவயவயங்கள், ஒரு எழுத்தின் பொருள், ஒரு குறிப்புகள், தலைப்பு. அ இ உ ஏ ஓ ஷ என்று வரும் 51 எழுத்தில் 6 ஸ்தான இடத்தில் வரும் தத்துவம் 36 கணக்கில் வருவது. அதன் நுணுக்கம் தெரிந்து பண்டிதனாய் எழுதுவது. அந்த உடல் முனி யோகி தியாகி உடல் நிலைமை வைத்து பொருள் பிராணாயாமம் செய்து தொடக்கம் குறித்தவர்களுக்கு இங்கு கூறும் உடல் செயல். அறிவு உள்ளறிவு உடலுக்குள் 96 தத்துவ செயல். ஒவ்வொரு பொருள் காண்பது. வெளிப்புற காட்சி நம் கண்கள் காண்பது போன்று அந்த கண்கள் மனசினோடு சேர்ந்து உள்கண் திறந்து அகக்கண் காட்சிகள் காண்பது. வெளி உலகம் நாம் கண் காண்பது போல உடலுக்குள் இருப்பது அனைத்தும் காண்பது. அதன் காட்சிகள் கண்டு அதற்கே ஏற்ப கலைகள் செய்வது. அஷ்டாங்க யோக கலைகள் வரும் தாப தபசு தபசு தாப தபசு என்ற நிலையில் அது அங்கு உள்ளில் ஏறும் சூடில் காண்பது. இது ஞானியிலிருந்து மாறுபட்ட உடல் தத்துவம். இது ஜீவ பர சிவ என்பது உடல் தத்துவம். ஜீவனுக்கு காரணங்கள் கூறுவது. இது அகங்காரம், காமம், மாயை என்ற சக்தியின் வருவது. இங்கு ஜீவாத்மா, பரமாத்மா, சிவ ஆத்மா. அப்போது வேறு எங்கும் போகக்கூடாது, உடலுக்குள் இருந்து தேட வேண்டும். ஜீவாத்மா ஜீவ வாயு செயல் பிராணன், பர சுவாசம் இழுப்பதில் சூடு உடல், சிவ மூளை செயல் இந்திரியம். இப்படி கூறு கூறாக ஒவ்வொரு செயலிலும் மாற்றி மறையும் எழுத்துக்கள். அது ஆத்மா அறிவின் செயல், ஜீவ அறிவு மந்த மந்தம் வாயு கூறு, பர ஆத்மா அறிவு உடல் சூடு அறிவு இருதய துடிப்பு இரத்த, சிவ ஆத்மா பஞ்ச இந்திரிய செயல் முகம். இப்படி கூறு கூறாக்கி கூறுவதற்கு எழுத்தொலி தத்துவங்கள் தெரிந்தாக வேண்டும். இங்கு முக்குணம் ராஜச தாமச சத்துவம். இது வெளியிலிருந்து வரக்கூடாது, உடலுக்குள் காண்பது பக்தி யோகத்தில். அப்படி இங்கு கூறுவது வாயு கூறு மனசு செயலுக்கு அக்னி, இவைக்கு ஜலசக்தி உடல். உங்களில் நடப்பது பக்தியாக்கி வருவது. சிந்தியுங்கள். முத்தி காரிகபத்தியம், ஆவணியம், ஆகவனியம், தட்சணாக்னி, தீபாக்னி, கமலாக்னி, ஜடாக்னி இப்படியும் கூறுவார்.
மூன்று பகை: காமம், வெகுளி, மயக்கம். அது உங்கள் உடலில் நடப்பது, அது மாற வேண்டும். இந்த பகை மாறினால்தான் பக்தி நிலை காண முடியும். அதற்கு ஆறு பகை மாற வேண்டும். முப்பூ, மூன்று பூ எங்கு? உடலுக்குள். எப்படி? மூலாதார பூ, இருதயப்பூ, சகசிரார பூ. அதனால் வெளியில் உள்ள பூவை அங்கு காண்பது கிடையாது. ஆனால் அதன் வடிவம் மலதுவாரத்தில் உங்களில் இருப்பது வரை வரை போன்று உள்ள வரை காண்பது. பசு நாய்க்கள் மலம் போகும்போது பாருங்கள், அதுபோல் வரை வரையாய் காண்பது உங்கள் குண்டியின் உள்ளில் இருக்கிறது. ஆனால் மூலாதார பூ அது என்பது. இருதயப்பூ என்பதோ இரத்தம் துடித்து வருவது, டக் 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 என்று அடிப்பது, அது இருதயப்பூ. சகசிரார பூ மூளை. அங்கு சகசிராரம் திறந்து மனசு போவது, கை கொண்டு கிடையாது பக்தி தாபதபசு சூடில். இருதயப்பூ, முப்பூ. அப்போது இந்த பூ என்று வரும்போது மூலாதார பூ என்பது எதாக வேண்டும்? வெள்ளை நிறமாக வேண்டும். இருதயப்பூ வெள்ளை நிறமாக வேண்டும். சகசிரார பூ அங்கும் வெள்ளை. அப்போது உடல் நிறம் வெள்ளை ஆக வேண்டும் உடலுக்கு. இப்படி கூற வேண்டுமென்றால் தமிழ் எழுத்து தேவ பாஷை ஆக்குவது. தேவ என்றால் வசி தத்துவத்தில் வரும் பெயர்கள், அது வாயு அக்னி, அதன் தத்துவம். இப்படி இங்கு கூறுவது உங்கள் பாட புஸ்தகத்தில் இல்லை, உங்கள் மதப்படிப்பில் இல்லை. இதை தெரிந்து பாரத அவகாசிகளுக்கு கற்றால் குடும்ப வாழ்க்கைக்கு தேவை அற்றது. பக்தி வாழ்க்கையோ தேடி படிப்பது. பாரதி படித்தது 51 எழுத்து. பாரதி கவிதைகளில் கூறுவது மக்களுக்கு புரட்சி உருவாக்கியது அனைத்தும் 51 எழுத்து தனிமையில் கூறுவது. பாரதி 66 படித்ததன் பொருள் குள்ளச்சாமி தெய்வம் பேசாமல் கிணற்று நீருக்குள் காண்பித்தது சூரியனை. இப்படி சிந்திப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து அறிவை பெற ஊக்குவிப்பீர். உங்கள் அறிவை வளர்த்தி அறிவு தெய்வம் உங்களில். சித்தர்கள் கூறுவது தன்னில் தானே தெய்வம் என்பது.